நம்ம வீடியோவுக்கு ஸ்பான்சர் பண்ணுறவங்க genreviews. உங்களுக்கு ஏதாவது ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ணணும்னா ஜென் ரிவ்யூஸில் ரிவ்யூ செக் பண்ணிட்டு வாங்குங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
எல்லோருக்கும் என் இனிய காலை வணக்கம். ஓகே, நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன். நீங்கள் யாராவது திட்டுனா நீங்கள் மனசு உடைஞ்சு போயிடுவீங்களா? அப்படின்னா நீங்கள் மனசு உடைஞ்சு போகாமல் இருக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு குட்டி புத்தர் கதை சொல்கிறேன். ஒரு நாள் ஒரு கிராமத்தில் புத்தர் அந்த மக்களுக்கு போதனை பண்ணிக்கிட்டு இருந்தார். அப்போது புத்தரை பிடிக்காத ஒருத்தன் அங்கே நின்று அவரை திட்டிக்கிட்டே இருந்தான். ஆனால் புத்தர் அவன் சொல்கிற எதையுமே கண்டுக்கவே இல்லை. அவர் போதனையை செஞ்சுக்கிட்டே இருந்தார். ஆனால் அவனால் அதை பொறுத்துக்கவே முடியல. புத்தர்கிட்ட போய், நான் உங்களை இவ்வளோ திட்டுறேனே, உங்களுக்கு கோபமே வராதா அப்படின்னு கேட்டிருக்காரு. அதுக்கு புத்தர் சொன்னார், நீங்கள் எனக்கு ஒரு பரிசு கொடுக்குறீங்க, அந்த பரிசை நான் வேணான்னு சொன்னேன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. அதுக்கு அவன் சொன்னான், அந்த பரிசை நானே வச்சுப்பேன் அப்படின்னு சொன்னான். அதே மாதிரி தான் நீங்கள் கொடுத்த திட்டுக்களும் கடின வார்த்தைகளும் எனக்கு வேண்டாம், அதை நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னு சொன்னாராம். அதே மாதிரி கடின வார்த்தைகளால் உங்களை திட்டுனாங்கன்னா அவங்களுக்கே அதை திருப்பி கொடுத்துருங்க, எனக்கு வேணான்னு சொல்லிடுங்க. இது மாதிரி புரியாத மனிதர்களுக்கு அவங்க கொடுத்த பரிசை அவங்களுக்கே திருப்பி கொடுத்துருங்க. அப்போ தான் அவங்க புரிஞ்சுக்குவாங்க. நாமளும் புத்தர் மாதிரி கடின வார்த்தைகளுக்கு செவி கொடுக்காம இருந்தோம்னா அவர்களுக்கே அந்த வார்த்தைகள் பரிசாக போய் சேரும். இதை கதையாக மட்டும் கேட்காதீங்க, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சிந்திச்சு செயல்படுங்க. என்ன நண்பர்களே, நான் சொல்கிறது சரிதானே? உங்களுக்கு இந்த கதையும் கருத்தும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். சரி, இன்னொரு முறை உங்களுக்கு என்னோட காலை வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஒருவர் நமக்கு கொடுக்கும் வார்த்தைகள் இன்பமோ துன்பமோ, அந்த வார்த்தைகளை அவர்களுக்கே பரிசாக திருப்பி கொடுத்து விடுங்கள். எல்லோருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய என் இனிய காலை வணக்கங்கள்.